ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் TRADING WITH RAJ. நேத்து எயிட் தௌசண்ட் லாசஸ் பர்ஃபெக்டா நம்ம ஸ்கேல்பிங் பண்ணோம். ஆனா இருந்தாலும் மார்க்கெட் நேத்து பிரீமியம் டிகே பண்ணி கன்சல்டேஷன் பண்ணி முடிச்சுட்டான். நேத்து நிறைய பேர் லாஸ்ல இருந்திருப்பாங்க. அதே நேத்து எயிட் தௌசண்ட் லாசஸ், இன்னைக்கு பார்க்கும்போது ஃபிஃப்டீன் தௌசண்ட் ப்ராஃபிட்ஸ். இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாஸும் வரும், ப்ராஃபிட்ஸ் வரும். லாஸை நம்ம எப்படி ஏத்துக்கிறோம், எந்த அளவுக்கு நம்மளால ஏத்துக்க முடியும், நம்மளோட கேபிட்டல் எவ்வளவு, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் நீங்க பயன்படுத்த வேண்டியது டைம் மேனேஜ்மெண்ட். பர்டிகுலர் டைம் கூட தான் ட்ரேட் எடுக்கிறோம். இன்னைக்கு பார்க்கும்பொழுது nine o'clock twenty five மினிட்ஸ்க்குள்ள என்னோட ட்ரேட் முடிஞ்சிச்சு. Nine o'clock twenty five minutes thirty கூட இன்னும் தொடல. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல என்னோட ட்ரேட் முடிஞ்சிச்சு. ஸ்கேல்பிங் அதில் அல்டிமேட்டான ப்ராஃபிட் ஃபிஃப்டீன் தௌசண்ட். ஓகே, மார்க்கெட்ல பார்க்கும்போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். நீங்க எப்படி பயன்படுத்துகிறீங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி பயன்படுத்த போறீங்கன்றதா முக்கியம். ஒரே ஸ்ட்ராட்டஜி நான் என்ன பண்ண என்ன சொல்றேன்னா, ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றீங்கன்னா அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை கண்டினியூவா யூஸ் பண்ணுங்கன்ற, அதுக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்கன்ற. Fix your time, risk your money, manage your money. பார்க்கும்போது லாஸ்டா பார்க்கும்போது உங்க சைக்காலஜி, அதுக்கப்புறம் தான் உங்களுடைய strategy. Time management, risk management, money management, psychology, your strategy எல்லாமே பார்க்கும்போது வாழ்க்கையில அஞ்சு விதமான விஷயங்களை பயன்படுத்தணும். அது ஒரு விஷயங்கள் மிஸ் ஆனாலே போச்சு. ஏன்னா நீங்க ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல, உங்க ஸ்ட்ராட்டஜி வரும்போது தான் நீங்க என்ட்ரி கொடுத்துருக்கீங்க. அதுல எப்படி நீங்க டிமோட்டிவேஷன் ஆவீங்க? ஆக முடியாது. என்னோட ஸ்ட்ராட்டஜி வந்திருக்கு, நான் என்ட்ரி கொடுத்துருக்கேன், இந்த அளவுக்கான என்னோட ரிஸ்க் அவ்வளவுதான். நான் இன்னைக்கு ட்ரையல் பண்ணி எப்படி கொண்டு போனேன், நான் எப்படி லைவ் ஸ்கேல்பிங் பண்ணி காட்டினேன், நிறைய விஷயங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸை பார்த்து உங்களுக்கு எதுவும் வரப்போறது கிடையாது. என்னோட டைமண்ட் குரூப்ல மெம்பர்ஷிப்ல யூடியூப்குள்ளே இருக்கு பாருங்க. யூடியூப் மெம்பர்ஷிப் உள்ள போங்க, அங்க போய் ஜாயின் பண்றதுக்கு ஜாயின் பண்ணிட்டீங்க. என்னுடைய டைமண்ட் ஸ்ட்ராட்டஜி வரும்போது அந்த ஸ்ட்ராட்டஜியோடைய என்ட்ரி தான் நான் லைவ் ட்ரேட்ல நான் என்ட்ரி பண்ணி ஸ்கேல்பிங் பண்ணி காட்டுறேன். நான் ஃபெயிலியர் ஆனாலும் காட்டுறேன், நான் ப்ராஃபிட்டபிளா இருந்தாலும் காட்டுறேன். ஃபுல்லா பார்க்கும்போது ஃபெயிலியர் ஆகும்போது என்னோட ரிஸ்க்கை குறைச்சிக்கிறேன், ப்ராஃபிட்டபிளா இருக்கும்போது நான் ட்ரையல் பண்ணி கொண்டு போறேன். நான் ப்ராஃபிட்டபிளா ட்ரையல் பண்ணி கொண்டு போறது புத்திசாலித்தனம். லாசஸை இன்னும் ஏவரேஜ் பண்ணி இன்னும் ஏவரேஜ் பண்ணி அதை ஹோல்டு பண்ணி இருக்கிறது முட்டாள்தனம். எப்பவுமே வாழ்க்கையில பொறுத்தவரையும் நீங்க டிசைட் பண்ற விஷயங்களுக்கு கான்பிடன்ஸோட இருங்க. ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல, ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல, நல்ல மார்க்கெட் கிடைக்கும். அந்த டைம்ல ட்ரையல் பண்ணி கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா ட்ரெண்டிங்கா போயிட்டே இருக்கும். அன்னைக்கு அல்டிமேட்டான எவ்வளவு பைசா இழந்தீங்களோ அதை விட பல மடங்கு பைசா உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும். ஆப்ஷன் ட்ரேடிங்ல இதுதான் விஷயம். லாசஸ் ஆகணும்னு தான் மார்க்கெட் நினைக்குது, உங்களை டிப்ரெஷன் பண்ணணும்னு நினைக்குது, நீங்க ஃபெயிலியர் ஆகணும்னு நினைக்குது. பிரபஞ்ச சக்தியை நீங்க எவ்வளவுக்கு அவ்வளவு நம்புறீங்களோ, கடவுள் என்ற வார்த்தைகள் சொன்னாலும் சரி, நீங்க பிரபஞ்ச சக்தி வார்த்தை சொன்னாலும் சரி, நீங்க நம்புகிற வார்த்தைகளும் நீ நம்புகிற நினைப்புகளும் கண்டிப்பா உங்களுக்கு நடந்தே தீரும். அதை எவ்வளவு நம்புறீங்கன்னா முக்கியம்.
என் ஸ்ட்ராட்டஜியை எப்படி நம்புறீங்க, என்னை எப்படி நம்புறீங்கன்னு தான் சப் முக்கியம். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எல்லா விஷயத்தையும் டவுட்டா பார்க்காதீங்க. எல்லா விஷயங்களும் என்ன நடக்குமா நடக்காதான்னு நினைச்சா கண்டிப்பா நடக்காது எல்லா விஷயங்களும். ஆனா நீங்க நடக்கும்னு நினைச்சு பாருங்க, எல்லாமே பாசிபிள். தோல்வியும் இருக்கும், வெற்றிகள் இருக்கும். தோல்விகளை குறைவாக கொண்டு கொள்ளும், வெற்றியை லாங்கா கொண்டு போகும். Like and subscribe. இது எங்கள் trading with Raj. After session join பண்றவங்க என்னோட லைவ் ட்ரேடிங்கோட ஆப்ஷன் இருக்கு. நீங்க போய் யூடியூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். யூடியூப்லேயே நான் ஓப்பனா உங்களுக்கு ஒன் ஓ கிளாக் ஆஃப்டர்நூன் வந்துருவேன். அதே மாதிரி பிடிஎஸ்டி நீங்க பார்க்கும்போது பிடிஎஸ்டி ட்ரேடும் இனிமேல் நான் ஆட் பண்ண போறேன், கேரி ஃபார்வர்டு ட்ரேடும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது bitcoins evening five o'clock நான் லைவ் வந்துருவேன். அதுவும் நீங்க மிஸ் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நைன் ஃபிஃப்டீன்ல என்னுடைய லைவ் ட்ரேடோ நீங்க பார்ட்டிசிபேஷன் பண்ணணும்னா, நீங்க என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா நைன் ஃபிஃப்டீனுடைய டைமுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு nine fifty to ten thirteen mention பண்ணி சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மெசேஜ் வந்து சேரும், டீடைல்ஸும் வரும். கிளாரிஃபைஸ் இருந்தால் மட்டும், நம்பிக்கை இருந்தால் மட்டும் வாருங்கள், இல்லை என்றால் தேவையே இல்லை. ஓகே, இந்த சாம்பிள் பீஸு அந்த விஷயங்கள்லாம் நம்ம கிட்ட வேண்டாம். என்கிட்ட நம்பிக்கை இருந்தா வாங்க, இல்லைன்னா வரவே வராதீங்கன்னு. Thank you so much. நம்பினால் வாழ்க்கை உண்டு, எல்லாமே சிறப்பாக நடக்கும். Thank you.
கால் சைடுக்கான entry four thousand rupees profit போயிட்டு இருக்கு. என்னோட target seventy one, என்னோட target seventy one level. Entry perfect, எக்ஸிட்டும் பர்ஃபெக்டாக இருக்கணும். செவன்ட்டி ஒன் லெவலில் ஒரு ஸ்பைக் அடிக்கணும் அப் சைடில். ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. நான் இந்த கேண்டல் நல்லா பாசிட்டிவாக க்ளோசிங் வச்சுன்னா நான் ட்ரை என்னுடைய என்ட்ரி லெவலுக்கு மேலே போட்டுக்குவேன். ஓகே, ஒரு four thousand five hundred three thousand something போயிட்டு இருக்கு. இந்த ஹையை பிரேக் பண்ணணும். செவன்ட்டி டூ லெவலில் ஒன் டைமாக தான் டச் பண்ணணும் புட் சைடில். ஓகே, ஃபைவ் தௌசண்ட் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. நான் எஸ்எல்ஐ கேன்சல் பண்ணிக்கிறேன். நான் எடுத்த என்ட்ரிக்கு மேலே நான் எஸ்எல்ஐ ஃபேஸ் பண்ணிக்கிறேன். சிக்ஸ்டி ஃபைவ்ல எப்பவுமே எஸ்எல் உங்க ஃபேவராக போயிடுச்சுன்னா நீங்க எடுத்த என்ட்ரிக்கு மேலே எஸ்எல் ஃபேஸ் பண்ணுங்க. நீங்க லாஸ்ல கன்வெர்ட் ஆக மாட்டீங்க. ஓகே, எப்பவுமே டார்கெட்காக வெயிட் பண்ணுங்க. என்ட்ரி ஒரு எக்ஸிட், ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். செவன்டி டூ லெவலில் டச் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ வரையும் five thousand nine hundred six thousand. Okay, S L cancel. நான் எஸ்எல் தூக்கிட்டு போயிட்டு இந்த கேண்டல் கீழே பண்ண போறேன். S L trailing seven thousand profit போயிட்டு இருக்கு. Eight thousand profit. Okay, nine thousand profit something. Super super. இது செவன்டி டூ லெவலில் உடைக்கணும். செவன்டி டூ லெவலுக்கு மேலே உடைக்கணும். ஓகே, டென் தௌசண்ட் ப்ராஃபிட் வந்துட்டு இருக்கு. ஓகே, நான் ஸ்கேல்பிங் மோட்ல இருக்கேன். எக்ஸிட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். நைன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் போயிட்டு இருக்கு. ஒன்லி ஒன் ஸ்பைக் அப் சைடில் நைன் தௌசண்ட் வரைக்கும் நம்மளுக்கு ப்ராஃபிட் காட்டிச்சு. செவன்டி டூக்கு மேலே இந்த கேண்டல் ஆகப்பட்டது போகும். ஓகே, நான் ட்ரை பண்ணி கொண்டு போறதுக்கு ட்ரை பண்றேன். இந்த கேண்டலை கீழே நான் எஸ்எல் பிளேஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, சிக்ஸ்டி டூ லெவலில் நான் எஸ்எல் பிளேஸ் பண்ணியிருக்கேன். அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸாவது நம்மளுக்கு லாக் ஆகும். இல்லைன்னா நம்மளுக்கு நல்லா ஹியூஜ் ப்ராஃபிட் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஓகே, அட்லீஸ்ட் இது போகக்கூடிய இடம் பார்க்கும் பொழுது எயிட்டி செவன்டி ஃபைவ் ருபீஸாவது இது ட்ராவல் ஆகணும் புட் சைடில். ஓகே, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Good side momentum seven thousand again eight thousand again seven target hit ஆகும் போது சார், டார்கெட் ஹிட் ஆகும் போது நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸை பார்த்துருவோம். லெவன் தௌசண்ட் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு சார். லெவன் நம்ம டார்கெட் பர்ஃபெக்ட் லெவலில் டார்கெட் பர்ஃபெக்ட் லெவலில் டார்கெட் தேர்ட்டின் தௌசண்ட் போயிட்டு இருக்கு. Okay, fifty, okay, exit exit exit. கரெக்டாக நம்ம entry level perfect, exit level perfect. டோட்டலாக பார்க்கும்போது நம்ம fourteen thousand nine hundred fifty one rupees நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ல நம்ம ரெண்டு வாட்டி என்ட்ரி கொடுத்துருக்கோம். ஓகே, சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ல ரெண்டு வாட்டி என்ட்ரி கொடுத்தது உங்களுக்கு மார்ஜின் அதிகமாக காட்டும். நான் யூஸ் பண்ணிருக்க கேபிட்டல் பார்க்கும்போது எயிட்டி தௌசண்ட்லேருந்து நைன்டி தௌசண்ட் கூட கிடையாது. அதுக்கான ப்ராஃபிட்ஸ் பார்க்கும்போது fourteen thousand nine hundred fifty one rupees நம்ம ப்ராஃபிட்ஸ் எடுத்தோம். அல்டிமேட் ஸ்கேல்பிங் எப்படி தான் இருக்கணும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது எங்கள் TRADING WITH RAJ, இது உங்கள் trading with Raj. Okay, fourteen thousand nine hundred fifty one rupees, at least sixty தௌசண்ட்க்கு மேலே அந்த ப்ராஃபிட்ஸ் வந்துருக்கணும். ஓகே, பாருங்க, கரெக்டாக நம்ம எடுத்த என்ட்ரியிலிருந்து மார்க்கெட் அங்கேயே போயிட்டு டார்கெட் ஹிட் பண்ணிட்டு ஸ்பைக்கில் அடிச்சுட்டு இருக்கு. Right, okay, all the best trader. இப்படிதான் ஸ்கேல்பிங் பண்ணணும், இப்படிதான் செய்யணும். ஸ்கேல்பிங் தான் பெஸ்டான வழி. ஹியூஜ் குவான்டிட்டியில நம்ம பை பண்றோம், சின்ன பாயிண்ட்ஸை நம்ம கேட்ச் பண்றோம். எவ்வளவு பாயிண்ட்ஸ் நம்ம கேட்ச் பண்ணோம் அப்படின்னா இங்கிருந்து இங்க பார்க்கும் பொழுது டென் பாயிண்ட்ஸ் சம்திங் நம்ம கேட்ச் பண்ணியிருக்கோம். அதுல நைன் பாயிண்ட்ஸ் எயிட் பாயிண்ட்ஸ் நம்ம புக் பண்ணியிருக்கோம். அதுல நமக்கான ப்ராஃபிட்ஸ் கிடைச்சது. இங்க பாருங்க, அங்கிருந்து ரிஜெக்ஷன் எவ்வளவு பெரிய கண்டென்ட் நம்ம ஹோல்டு பண்ணியிருந்தா நம்ம ப்ராஃபிட் வந்து மைனஸ்ல கன்வெர்ட் ஆயிருக்கும். ஓகே, குயிக் என்ட்ரி ஒரு குயிக் எக்ஸிட் எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில பொறுத்தவரைக்கும் சிறந்த வளரணும்னா ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தணும், ஸ்ட்ராட்டஜியை கண்டினியூவா பயன்படுத்தணும். உங்களோட டைமண்ட் ஸ்ட்ராட்டஜி உங்களுடைய மெம்பர்ஷிப்ல இருக்கு. யூடியூப்ல போங்க, மெம்பர்ஷிப்ல இருக்கு. எந்த டைமண்ட் ஸ்ட்ராட்டஜியில் நான் என்ட்ரி கொடுக்கணும், அந்த டைமண்ட் ஸ்ட்ராட்டஜி ப்ரொவைட் பண்ணிருக்கணும், அந்த அந்த ஸ்ட்ராட்டஜியை நான் என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணி காட்டுவேன் லைவ் ட்ரேடிங்ல. ஓகே, என்னோட நைன் ஃபிஃப்டீன்ல நீங்க என்னோட சேர்ந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணணும்னா வாட்ஸ்அப் நம்பர் போயிட்டு இருக்கு, டிஸ்பிளே விஷுவல் ஆகும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கொடுங்க. Nine fifty to ten thirteen mention பண்ணுங்க, உங்களுக்கு டீடைல்ஸ் வந்து சேரும். அப்படி இல்லை சார் ஆஃப்டர்நூன் ட்ரேட் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னா நீங்க afternoon trade one o'clock நான் லைவ் வருவேன். அதில் யூடியூப் மெம்பர்ஷிப்குள்ளே இருக்கு. நீங்க அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிட்டு நீங்க ஈவினிங் ஆஃப்டர்நூன் பார்க்கும்போது ஒன் ஓ கிளாக் என் கூட நீங்க டிராவல் பண்ணலாம். ஓகே, அங்கிருந்து one hour one and half hours நம்ம ட்ரேடிங்ல இருக்க போறோம் ஆஃப்டர்நூன் செஷன்ல. Thank you so much. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸ்கேல்பிங் என்றால் இப்படி தான் பண்ணணும். ட்ரேடிங் நிறைய பேர் இழந்துட்டு ரொம்ப விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் ப்ராஃபிட் பண்ண முடியும். இந்த கேபிட்டல் வச்சு ஒரு நாளைக்கு பத்தாயிரத்துக்கு மேல ப்ராஃபிட்டபிள் பண்ண முடியும். ரிஸ்க் எடுத்தனா நேற்று பாருங்க, எனக்கு எயிட் தௌசண்ட் ருபீஸ் லாசஸ், இன்னைக்கு எனக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ். அதை டபுள் பண்ணி விடுச்சா, லாசஸ் ரிகவர் பண்ணி விடுச்சா. சிம்பிள் விஷயம். மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருக்கும். லாஸை கட்டு பயப்படாதீங்க. லாசஸ் வரும். லாசஸ் நம்ம சின்ன சின்னதாக எடுக்கிறோம். ப்ராஃபிட்ஸை நம்ம ஹியூஜ் ப்ராஃபிட்ஸாக நம்ம கன்வெர்ட் பண்றோம். ஸ்ட்ராட்டஜி ஒன்னா பயன்படுத்துங்க. மைண்ட் செட் ஒன்னா இருக்கட்டும். எப்பவுமே குரங்கு போல் மனம் அல்லாமல் மனிதன் போல் யோசிங்க. மனிதன் தான் இருக்கிறதுலே பிரில்லியண்டான ஒரு மூளை படைத்தவன். இந்த ஜீவராசியிலே மிகப்பெரிய அற்புதமான ஜீவராசின்னு பொறுத்தவரை மனித ஜீவராசி தான். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. இது உங்கள் TRADING WITH RAJ.